ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோன்னா நம்ம ஊரில் ஒரு கோழி கடைக்கு தான் வந்திருக்கோம். வந்துட்டு கோழி ஒரு கோழி அப்படியே ஃபுல்லாக வாங்கிட்டோம். கோழி அப்படியே ஃபுல்லாக எடை போட்டு அப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு போக போகிறோம்.
சரி, அந்த கோழி அப்படியே ஃபுல்லாக வேணும்.
ஒரு கோழி அப்படியே வேணும், அப்படியே வெட்டி கொடுத்துருங்க. கட் பண்ணிட்டாப்ல, இப்போ பேக் பண்ணி கையில் கொடுத்துட்டாப்ல. இப்போ வந்து காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ தண்ணி ஏன் குடத்துல தூக்கிட்டு வரேன்ட்டு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஊரில் இன்றைக்கி வந்து சடவுனு, அதனால் வந்து வீட்டிலேருந்தே வந்து சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணிலாம் வீட்டிலேருந்தே எடுத்து வந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து க்ரீன் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். தம்பிங்களோட எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
எங்கள் அண்ணன் வந்து கிரீன் சில்லி சிக்கன் செஞ்சு தர போறாங்க. இன்னைக்கு ஒரு புடி
தரமா மண் சட்டியில செய்யறோம்.
ஷேரும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து க்ரீன் சில்லி சிக்கன் செய்கிறதுக்கு என்னென்ன ஜாமான் வந்து எடுத்துருக்கோன்னு பாருங்கள். இஞ்சி பூண்டு, முந்திரி, வெங்காயம், மஞ்சத்தூள், கல் உப்பு, ஜீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெப்பர் தூள் எடுத்திருக்கோம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். நம்ம வந்து இன்றைக்கி என்ன அளவு சிக்கன் செய்ய போகிறோம்னா ஒரு கிலோ எடுத்திருக்கோம். அதுக்குள்ளே ஜாமான்லாம் அங்கே வச்சுருக்கோம். இப்போ வந்து க்ரீன் சில்லி சிக்கனுக்கு வந்து இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு உரலில் போட்டு இடித்து பேஸ்ட் ஆக்கிக்கலாம்.
முடுங்கடா, முந்திரிலாம் எடுத்தாச்சுடா.
என்னடா கபிலம் கோகுலங்கடா?
கபில கோகுல் வீட்டுக்கு போயிருக்கான்.
ஏன்
கோகுல் வீட்டுக்கு போயிருக்கான். அவங்க அப்பா உள்ளன்னு கத்துறான், என்னன்னு கேட்டு இருக்கான்.
உங்கள் அப்பா
அவ்வளோ ஒன்றும் கத்துறாரான், என்னன்னு கேட்டு வரேன்ட்டு போயிருக்கான்.
நீ மேலேருந்து ஏறுறா அவனுக்கு.
தம்பிக்கிட்ட வந்து இந்த இடிக்கிற வேலையை கொடுத்தாச்சு. நல்லா சூப்பராக நைஸாக இடித்து வச்சுட்டாப்புல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு மஞ்சத்தூளும் உப்பையும் போட்டு சிக்கனை அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும், அதனால தான். பிளேட்லாம் சின்ன பிளேட்லாம் எடுத்துகிட்டு போகல, இலை தான் பிச்சுக்கிட்டோம். இலையிலே ஒட்டிக்கிச்சு. அப்படியே அது கூடவே கொஞ்சமாக க கல் உப்பு போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா பிசைஞ்சு அந்த மஞ்சத்தூள்லாம் வந்து ஃபுல்லாக சிக்கனில் மிக்ஸ் ஆகணும்.
உன்னோடவா உனக்கா அது?
நல்லா சிக்கனை நல்லா அலசி வச்சாச்சு, மூடி வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து வெங்காயம் நறுக்க போகிறோம்.
உங்க உன வந்து அங்கே பண்ணி வாங்க பண்ண.
ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு, சின்ன சைஸில் ஒரு ரெண்டு எடுத்துருக்கோம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமே போதும். அதை மட்டும் இப்போ அப்படியே நறுக்கி எடுத்துக்க போகிறோம்.
அதுக்கு விக்கி என்ன விக்கி சித்தப்பா.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹைலைட்டே என்னன்னு வச்சிங்கன்னா இந்த அடுப்பு தான். ஒரு லேடிஸ் வந்து மேக் பண்ணியிருந்தா கூட இந்த அடுப்பு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காது. நம்ம பசங்க ஃபுல்லாக மொழி வச்சுருக்கானுங்க பாருங்க. அப்படியே கல்லை வச்சு அப்படியே களிமண்ணை வச்சு மொழிட்டானுங்க எல்லாம் ஃபுல்லாக. அடுப்பை நல்லபடியாக பற்ற வச்சாச்சு. இதுக்கப்புறம் சமைக்க வேண்டியதுதான்.
என்ன சுகமா இருக்கும்?
ஏற்றியாச்சு நல்லபடியாக. சட்டி வேறு அடியில் கொஞ்சம் கிராக் விட்ருக்கு. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து புது சட்டி வேறு வாங்கணும்.
இல்ல அப்படியே சொல்லியிருந்தா நான் ரெண்டு மணி
ஆயில் இப்போ தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
ஜீரகம் ஜீரகம்
இல்ல, நான் இலையில வச்சு இலையில இருந்து எடுப்பேன்.
கருவேப்பிள்ளைங்களா ஜீரகம், ஜீரகத்தை கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை அதுல
கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே அதோடய நம்ம ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை அப்படியே அதோடய சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிட்டு இது கூட நம்ம இடித்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, பச்சை பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் அதை ஆஃப் பண்றால.
இது கூடயே இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம்.
ஏய் அதை ஆஃப் பண்றா. கோளாரா ஏய் நல்லா இருக்குடா.
போகணும் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு அப்படியே போட்டுக்கலாம்.
பிச்சாவா இருக்கா?
பச்சை மிளகாய் கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம், ஏன்னா ரொம்ப காரம் போடக்கூடாதுன்னு சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கோம். மல்லி புதினா நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதோடைய நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரையும்
நீ தான் பில்ட் பண்ணி வச்ச.
சொல்லு அவங்க.
என்னது நீ கட்டினா அங்க வந்து பண்ண அங்க வந்து பாரு. மாட்டேன்.
நல்லா வதங்கிட்டு இதுக்கு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
கோவில எங்க அம்மா வச்சு வெட்டினா.
எங்க அம்மாட்ட சொல்றேன்.
சிக்கன் சிக்கன் எடுத்து சிக்கன்
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நல்லா கொதித்து ஆவி பறக்குது. இதுக்கப்புறம் அப்படியே சிக்கனை போட்டு திரட்ட வேண்டியதுதான். பெரிய பீஸெல்லாம் சின்னதாக நறுக்கிட்டு இருக்கோம். தான் கல்லீரல், மண் ஈரல்.
எல்லாம் கோ- கோழி குழம்பு வந்து நிறையா ரெட்டாக தான் வச்சு பார்த்துருப்பீங்க. நாங்கள் பச்சை கலர் வைக்கிறோம். வயல் மாதிரி அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்கு. இன்னைக்கு டொல்லு ஊத்துது. இப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. ஐயோ எப்படி தின்னுலாம் இருக்கு இருக்குங்க ப்ரோ. இப்போ அப்படி ஐயோ ஐயோ அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க. அப்படி எச்சி எனக்கு ஊருங்க. எப்போ ஐயோ ஐயோ இவ்வளோ டேஸ்ட் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு சிக்கனு. தம்பி டேஸ்ட்டு பார்த்துட்டாப்புல. தம்பி எப்படி டேஸ்ட்டு சொன்னாப்புலன்ட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா இன்னும் கிரேவி பார்த்து வந்த பிறகு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பசங்களாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க எப்போ சாப்பிட்லான்ட்டு. போட்டு இப்போ மூடிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா தலைப்புல தலைப்புலன்னு கொதிச்சிட்டு இருக்கு. அப்படியே நல்லா கிரேவி பார்த்துக்கு வரட்டும். வந்தோடனே நம்ம எடுத்து இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான் இன்னைக்கு.
அதுக்குள்ளே பசங்க வந்து நாளைக்கு என்ன சமைக்கலான்ட்டு பார்க்கறதுக்காக வயலில் வரப்பில் இறங்கிட்டானுங்க. இறங்கி அப்படியே பார்த்துட்டு போயிட்டு நண்டு கிண்டு நத்தை எதாவது கிடக்கான்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்கானுங்க. நான் சட்டையை பார்த்துட்டே வந்துட்டுருக்கானுங்க.
மேலே போட்டிருக்க மூடியை வந்து இப்போ திறந்து எப்படி ரெடியாக இருக்குது சிக்கன் என்னன்னு பார்க்க போகிறோம்.
சூப்பர் சூப்பர் அப்பா வாசமே உம்முன்னு இருக்கு.
பாருங்க எப்படி ரெடியாக இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு குக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த எலும்புலேருந்து அப்படியே இந்த கறியெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு.
ரொம்ப வரும்டா.
தம்பிங்கெல்லாம் இலைய போட்டுட்டு உட்காந்துட்டானுங்க எல்லாரும் வரிசையாக.
ரெண்டாயிரத்தி இருபது
போதும் போதும், இது எனக்கு போதும்.
போது போதும் தமிழுக்கு பத்தாது. ஏன்டா இதுல கண்ணா இருக்கீங்க?
விட்டு விட்டு வாயில கொட்டிடணும்.
விடுடா வர மாட்டேன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜூஸை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணன் செஞ்சது சாப்பிட்டு அப்படியே அருமையா இருக்கு. எச்சில் வச்சாலும் உள்ள ஓடி விடுது. ஏத்தி விட்டீங்க.
சரியா இருக்கு, சரியா இருக்கு காய்.
பர்ஃபெக்ட்ரா.
அப்பா, எம்மா டேஸ்ட்! ஐயோ ஐயோ, எச்சி ஊறுதுண்ணா.
எங்கடா சாப்பாடை காணோம்?
என்னடா இங்க இருந்த சாப்பாடு?
டேய் எலும்பு தண்ணியேடா.
தண்ணி விடுறா, நீ தண்ணி விட்றா, அடிக்கிறா நெஞ்ச.
ஒரு ஆயிரம்
ஏ தண்ணி விட்றா.
தண்ணி ரெண்டு குக்கர் வேண்டாம் எங்களுக்கு, பத்தாதுண்ணே.
தண்ணி பண்ணுண்ணே. யோ, என்னண்ணா இதுல சோறே பத்-
ப்ரோ, வயிறு ஃபுல்லு ப்ரோ.
சோறே பத்தல, அழுத்தே நான் பொண்ணு ஒண்ணு.
நோ, நான் சோறே வத்தப்படுத்துனேன் எனக்கு.
சொர்க்கத்துக்கு போயிட்டு வரோங்க.
சோறு சொர்க்கத்துக்கு அப்படியே. ஐயோ ஐயோ, என்ன டேஸ்ட் இருக்கு எனக்கு.
ஏங்க
சோறை கொட்டினா நோ நோ இலைலாம் பாருங்க, வெயிட்ல கிடக்கு பாருங்க.
நான் உள்ள ரெண்டு பண்ணி விட்டா தின்றுவோம் போல இருக்குண்ணே.
நோ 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 நோ.
எச்சி ஊறுதுண்ணே, போடுங்கண்ணே.
வாங்க வா. சொன்னாங்க.
வயிறை பாருங்க மக்களே. ஹாய், வயிறை பாருங்க.
நல்லபடியாக வந்து க்ரீன் சில்லி சிக்கன் வந்து சமைச்சு எல்லாரும் தம்பிங்கெல்லாம் சாப்பிட்டானுங்க. சூப்பர் டேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கானுங்க. நல்லபடியாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாச்சு. வீடியோ நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன சமைக்கிறதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.